நீங்கள் அலாரம் சத்தத்தில் அல்ல, உங்கள் வீட்டிற்குள் நுழையும் வெள்ளத்தின் சீற்றத்தால் எழுந்திருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். நமது பொது உள்கட்டமைப்பு வெடிக்க காத்திருக்கும் ஒரு டைம் பாமா? இன்று காலை நவம்பர் 10, 2025 கொச்சியில் உள்ள ஒரு குடியிருப்பு பகுதிவாசிகள் இந்த கொடூரமான நஜ கனவை எதிர்கொண்டனர். கேரள நீர் ஆணையத்திற்கு சொந்தமான ஒரு பெரிய நீர்த்தேக்க தொட்டி திடீரென்று இடிந்து விழுந்தது. பீறியிட்ட நீரின் வேகம் மிகவும் மாபெரும் அளவில் இருந்ததால் அது முதலில் பம்ப் ஹவுஸின் சுற்று சுவரை உடைத்த பின் அடுத்ததாக நகரில் குறைந்தபட்சம் 10 வீடுகளுக்குள் புகுந்தது. கார்கள் மற்றும் ஆட்டோ ரிக்ஷாக்கள் உட்பட வாகனங்கள் வெள்ளத்தின் ஓட்டத்தில் தூக்கி எறியப்பட்டு அடித்துச் செல்லப்பட்ட போது ஒரு பயங்கரமான கர்ஜனை கேட்டதாக பிரத்யட்சதர்சிகள் தெரிவித்தனர். இது பேரழிவு மற்றும் மூழ்கிய வீடுகளின் தடயத்தை விட்டுச் சென்றது. இது இந்த செய்தி அறிக்கையின் ஒரு நிமிட சுருக்கமாகும். விரிவான அறிக்கைக்காக இந்த அறிக்கையை தொடர்ந்து பார்க்கவும். இந்த சம்பவம் நவம்பர் 10, 2025 அன்று அதிகாலை கேரளாவின் கொச்சியில் உள்ள ஒரு அடர்ந்த குடியிருப்பு பகுதியில் நிகழ்ந்தது.